Hi friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா ஓணம் ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஃப்ரெண்டோட வீட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க. அதுக்கு தான் கிளம்பியாச்சு. சேம் ட்ரெஸ் போட்டிருக்கோம். ஹாய் சொல்லு, கன்னடத்தில் சொல்கிறேன்.
हाय।
கன்னடம் கன்னடமே போலும்.
कन्नड़ा में क्या बोलना।
ஏ ஓணம் ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வேட்டி கட்டிட்டுலாம் வந்திருக்கணும்.
அது கீழே வீடியோ பார்த்து தங்க குண்டில விழுந்துடாத.
கௌதம் ஹாய் சொல்லு. ஹாய் சொல்கிறேன். ஒன்றுத்துக்கா ஏங்க வெளியில் போகணுன்னா கூட இவ்வளோ டிப்டாப்பாக கிளம்ப மாட்டீங்க. ஓசியில் சாப்பிட போகணுன்னானே எப்படி கிளம்புறேன்? சிரிச்சுக்க. நமக்கு இருக்கிறது ரெண்டே ஃப்ரெண்டு. இந்த வீட்டை அடிக்கடி எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஹா ஓ வாசனை இங்கே வரைக்கும் இருக்கு.
படைகள் படைகள் வந்து விட்டார்கள். ஹலோ, வேணும் எங்க
ஹாப்பி ஓணம் சொல்லணும். அவங்க ஃபெஸ்டிவல் இது, கேரளா ஃபெஸ்டிவல்.
ஸ்ரீதம் எங்க? வாங்க, ஹாப்பி வேணாம்.
இங்க வந்துருங்க. இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க? வாங்கிட்டு வந்தா வந்துருங்க.
Happy Onam.
வாங்க, Happy Onam.
ஏ ஃபர்ஸ்ட் இதை எடு.
வா வா.
போனனால இதுதான்.
ஓ இன்னைக்கு இந்த வட்டம் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் உனக்கு இன்ட்ரோடக்ஷன்.
காலையில ஆறு மணிக்கெல்லாம் வந்துருவான்னு நினைச்சேன்.
ஓணத்துக்காரவங்க எவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்களே.
எப்பயுமே அந்த பிளட்ல ஊர்னதுதான் அவளுக்கு வரும்.
இங்க பாருங்க, வீடியோ வந்து நான் வாய்ஸ் அவசரம் கட் பண்ண மாட்டேன், கட் பண்ண மாட்டேன், கட்.
எங்க பார்த்தாலும் லேட்டா தான் வருவான். அந்த லேட்டாவே அவளோட லைஃபே இப்ப லேட்டா தான் ஆக போகுது.
ஐயோ பாருங்க, எனக்கு சாபம் விடுறாங்க ஓணத்து அன்னைக்கு.
வா வா.
ச்சே,
என்னைக்காவது நீ கரெக்டா ஏதாவது ஒழுங்கா நடந்திருக்கியா?
அதனால லைஃப்ல லேட்டா நடக்கிறதே நல்லது.
ஆமா, அது அந்த ஒரு டைலாக் அப்படியே அடிச்சா போதும்.
இங்க ஒருத்தர் ஃபோன் பேசிட்டே வராரு, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க அந்த ஊருக்குள்ள.
புருஷனும் பொண்டாட்டியும் சேம், ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
ஏ வா
எங்க வாழ்க்கையே ஒரு வட்டங்க.
கரெக்ட். அந்த இப்படி பண்ணவே பண்ணவே ஓ- என்னமே ஓடிட்டே இருக்கணும். நம்ம லைஃப நம்ம மாத்த பார்க்கணும்.
நீங்க திட்டணும், நீங்க திட்டுறதுக்கு ஊர் பண்ண உங்களுக்கு.
ஆஜா.
ஹாப்பி ஓணம்.
திட்டல சொல்றேன் நானு.
ஹாப்பி ஓணம்.
பத்து மணிக்கு கால் பண்ணா எப்பக்கா வரணும்?
கையங்க
நான் நினைச்சேன் வந்துருவா போல இருக்குன்னு.
हैप्पी ओणम भाई।
சித்து காணா.
சித்துவ காணும். அவன் நீ நீ உங்களை பார்க்காம அவன் ஓடிட்டான்.
ஒளி ஒளி.
ஓ இரு இங்க இரு இரு சிட் டவுன்.
என்ன நம்ம கோவிலே வா.
ஆ கோயில் போயிட்டு வந்தாலே.
ஆ?
மேலே.
இல்லை, இங்கிட்டு திரும்பி பாரு கௌதம்.
அங்கேயே அங்கேயே உட்காருடா சூப்பரா. அவங்க அப்பா வந்து ஒரு அடி வாங்கினா சரியாயிடுவான்.
ம் சரிடி. ம் அப்போ அப்பயே நாங்கள் வந்தோடனே எக்ஸ்பெக்ட் பண்ணேன். சித்து வேலையில் மட்டும் எல்லாமே இருக்கு, அதனால நான் சித்து வேலையில்.
இலை எல்லாமே இருக்கானே, இல்ல எல்லாமே போச்சு.
ஆமாம்.
அதை கமுத்தி வச்சுக்கோ.
ஏய், அந்த வெஞ்ச டெல்லியில் எவ்வளோ அருமையான ஓணம் சாப்பாடு, கேரளாவில் எவ்வளோ அருமையாக.
அப்ப அது மட்டும் எப்படி இதுல பே- பேசுற?
அதான் சொல்கிறேன்ல, நம்ம வந்து நேச்சுரலாக இருக்கலாம்னு ஆசைப்பட்டேன்.
ஆ.
பின்னாடி வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இவ ஒருத்தி அவ பிள்ளைக்கு என்ன அதெல்லாம் அதெல்லாம் இருக்கு.
நீ ஏறி வரும்போது தான் நான் திட்டினேனே.
நான் தான் சொன்னேன், அக்கா ரெக்கார்ட் ஆகுக்கா, திட்டாதீங்க அக்கான்னு
ஆ, அதெல்லாம் அதெல்லாம் போடுங்க, அதெல்லாம் போடுங்க.
ம்.
சொன்னேன். நீங்கள் திட்டிட்டீங்க, அதனால் அதை அப்படியே அப்டேட் பண்ணுறேன்.
பாசம் இருக்கிற இடத்துல தான் என்ன இருக்கும்?
அது அதனால தான் நான் ஒன்றும் சொல்லலை.
கோவம் இருக்கும்.
கேட்டுக்கங்க, பாசம் இருக்கிற இடத்துல சோறு எனக்கு நிறைய போட்டிருக்காங்க, சாப்பிட போகிறேன். அதனால் அப்புறமேட்டு பேசுகிறேன். பாய்.